வைகாசி மாதம் அப்படிங்கிறதே முருகப்பெருமானின் வழிபாட்டிற்குரிய மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. அதிலும் குறிப்பாக வைகாசி மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய மிக மிக ஒரு சிறப்பான தினம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி கார்த்திகை நட்சத்திரம், வைகாசி மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம். இந்த நாளில் முருகப்பெருமானை இப்படி வழிபட்டோன்னா பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது அப்படிங்கிறதும் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த அற்புதமான வைகாசி மாத கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளித்து பூஜை அறையில் இருக்கும் முருகப்பெருமான் படத்திற்கு பூக்கள் சாற்றி தீபமேற்றி காலை முதல் மாலை வரை உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்தது. அப்படி உணவு உண்ணாமல் விரதம் இருக்க முடியாது, உடல்நிலை சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க லைட்டான உணவுகளை, பழம், பால் இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதத்தை நிறைவேற்றி கொள்ளலாம். முருகப்பெருமானுக்கு வைகாசி மாத கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான சிவப்பு நிற ஆடையை அணிந்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. அதே போல சிவப்பு நிறத்தாலான கனிகளை வைத்து தீபாராதனை செய்வது வழிபட்டு வந்தோன்னா நம் வாழ்வில் இருக்கும் பண கஷ்டம் எல்லாம் நீங்க பெற்று செல்வ செழிப்பு ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து எதிர்பாராத அளவு புகழும் சக்தியும் நல்ல மங்கள நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த வைகாசி மாத கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முடிந்தவரை கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது, சண்முக கவசம் பாராயணம் செய்வது, அது மட்டுமல்ல முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து முருகனை பிரார்த்திக்கலாம். முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமான சர்க்கரை பொங்கல், கேசரி இந்த மாதிரி வைத்து நெய்வேத்தியம் வைத்து, அது மட்டுமல்ல சிவப்பு நிற கனிகளை வைத்து நெய்வேத்தியம் வைப்பது ரொம்பவே சிறந்தது. மாலை வேளையில் தீபமேற்றி முருகப்பெருமானின் படத்திற்கு சிவப்பு நிற மலர்கள், குறிப்பாக செவ்வரளி, சிவப்பு ரோஜா இந்த மாதிரி மலர்களை சமர்ப்பித்து தீப தூப காட்டி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
எம்பெருமான் கார்த்திகேயன் அன்னதான பிரபு அப்படிங்கிறதுனால இந்த விரதம் மேற்கொள்ளும் பொழுது நம்மளால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறந்தது. அதிலும் குறிப்பாக தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இந்த மாதிரி வகைகளை அன்னதானம் செய்வது நம் வாழ்வில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புத நிகழ்வாகவே பார்க்கப்படுது. இந்த அற்புத நாளை தவற விடாமல் இந்த மாதிரி விரதமிருந்து முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.